அனைவருக்கும் வணக்கம். பிரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி பெண்கள் பேசி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல ஆண்கள் அவங்களோட இந்த 10 months experience எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கூட ஷேர் பண்ண போறாங்க.
உங்க வைஃப் பிரெக்னன்ட்னு சொன்னப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணேன். அது லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு விஷயம்.
என் ஒய்ஃப் பிரியா வந்து I'm pregnant அப்படின்னு சொல்கிறப்ப என்னமோ பெருசாக ஒன்று சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். ஹாஸ்பிட்டலில் you are not productive, you are not productive அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இனிமே யாராவது சொல்லுவீங்களாடா, nobody can tell me that I'm not productive anymore அப்படின்னு தோணுச்சு. ஒரு மேஜர் ஃபீலிங் என்ன இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு மேஜர் என்னமோ ரெஸ்பான்சிபிலிட்டி, அப்படியே வந்து உலகத்தையே நான் தான் வந்து காப்பாற்ற போகிறேன் அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஒரு ஃபீலிங் வரும் பாருங்க. அது எனக்கு ரொம்பவே வந்து இருந்துச்சு. அப்போதான் வந்து எல்லாரும் சொன்னாங்க, டேய் இப்போதான்டா 6 வீக்ஸு, இன்னும் வந்து 40 வீக்ஸ் இருக்குடா அப்படின்னாங்க.
நல்லா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு பாப்பா வரப்போகுது அப்படிங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா கேர் பண்ணி பார்த்துக்குவோம். டெலிவரி டைமிங்கில் எல்லாமே நான் தான் கூட போய் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க
பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு சிக்ஸ் அடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு.
Oh, that's an enormous hit. That's high in the Hobart skies. Give that up, the Hurricanes. Oh,
செம சந்தோஷமா இருந்துச்சு. என்ன பால்லாம் இல்லை.
பிரெக்னண்டா இருக்கிறப்போ நீங்க என்னெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க?
அவங்க கேரிங்காக இருக்கிறதே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அவங்கள மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கேர் பண்ணி அந்த ஒவ்வொரு அந்த 6 மாதம் 7 மாசத்துல அவங்க
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்படியே பார்த்துக்கிட்டது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ்.
ஹெல்ப்பா, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தியானோன்னே ஃபர்ஸ்ட் ஒரு 3 மாசத்துக்கு வந்து அவர் நடக்கவே விடலை, அப்படியே கையால் தாங்கினேன்.
அதை வந்து என் ஒய்ஃப் பிரியா வந்து அழகாக வந்து புரிஞ்சுக்கிட்டு, கால் வலிக்குதும்பா கால் அமுக்கி விடுவேன், கை வலிக்குதும்பா கை அமுக்கி விடுவேன். ஏன்னா வந்து அமெரிக்காவில் வேறு யாரும் வந்து இல்லை ஹெல்ப்புக்கு, வேறு நாங்கள் தான் பண்ணி ஆகணும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மாதிரி பேட்டர்னாக சொல்லிக்கிட்டே இருந்தா. இந்த கவுண்டமணி வந்து சொல்லுவாங்கல்ல, ரைட்டில் பூசு, லெஃப்டில் பூசு, காந்தக்கண்ணி அந்த மாதிரி. நான் நினச்சேன், ஏய் என்னை வச்சு நீ காமெடி கீமெடி பண்ணலையே அப்படின்னு.
நான் ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்குவேன். அதாவது வந்து நான் ஒவ்வொரு வாட்டி வேலைக்கு போயிட்டு வரும்போது நேரம் என்ன சாப்பிட்ருப்பாங்களா, இது பண்ணியிருப்பாங்களா, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு லவ்லி மூமெண்ட் சொல்லுவாங்கல்ல, ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடய ஐயோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்க, நம்ம போகும்போது இன்றைக்கி இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அது
ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவேன். பழங்கள் எல்லாமே வாங்கி கொடுப்போம். எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். வேலையில் ரொம்ப பார்க்க விட மாட்டோம்.
நிறைய ஹெல்ப் பண்ணுவேன். துணி துவைக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் நானே பண்ணியிருக்கேன். இன்னமும் அதே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அது இப்பவும் பண்ண முடியுமா? அப்போ பண்ணோம், இப்பவும் பண்ண முடியுமா அந்த வேலையெல்லாம்? எல்லா வேலையும் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அந்த கடைக்கு போக சொல்லுவாங்க, பிடிச்சதை கேட்பாங்க, எல்லாம் வாங்கி வந்து கொடுப்பேன். சின்ன பிள்ளை மாதிரி போய் வாங்கி வந்து கொடுத்துட்டு இருப்பேன்.
கேமராக்காக பொய் சொல்லாதீங்க. கேமராக்காக பொய் சொல்லாதீங்க.
நீங்க அவங்கள எப்படி சமாளிச்சீங்க? அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா?
பிரச்சனைன்னு ஒன்றும் இல்லை. சமாளிக்கிறதுனா அப்படின்னா கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கால் வலிக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு பக்கத்தில் இருந்தால் ஒரு இதாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ வந்து கால் கொஞ்சம் லைட்டாக வலிக்கும், கொஞ்சம் லைட்டாக மசாஜ் பண்ணி விடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் பண்ணுவேன்.
இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த OBGY, இந்த ப்ரெக்னென்சி ரிலேட்டட் டாக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப பயமுறுத்தி விட்ருவாங்க. சும்மா வந்து ஒரு 20 வீக்ஸ் அல்ட்ராசவுண்ட் பண்ணுறோம் வச்சுக்கோங்களேன், என்ன கையில் வந்து 4 விரல் தான் தெரியுது, 5வது விரலை காணோம் அப்படின்ட்டுருவாங்க. டேய்
ஒரு தடவை கூட நீங்க டாக்டர் மாதிரி பேசவே இல்லையே டாக்டர்.
5வது விரல் மடக்கி வச்சிருக்கடா அப்படின்னா விட மாட்டாங்க, உங்களுக்கு 5வது விரல் இல்லை அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி விட்டுருவாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு எக்கச்சக்கமான வந்து நல்லா அவங்க பயமுறுத்தி விட்டுருவாங்க. ஒவ்வொரு தடவையும் டாக்டர் கிட்ட போகிறப்ப இதே என்னடா சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு வந்து ரொம்ப மனசில் வந்து ரொம்ப பயமாகவே இருக்கும். ஸோ ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த மாதிரி டாக்டர் இன்புட் பண்ணுறதுக்கப்புறம் நான் ஒரு 1 hour 2 hour வந்து பார்க்கிங் லாட்லேயே உட்காந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க சும்மா அப்படி தான் சொல்லுவாங்க, கடைசியில் ஒழுங்காக வந்துடும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பியும் சொல்லி சொல்லி வாய்ஸ் மெமோவில் ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு.
எதுவும் பிரச்சனை இல்லை. ஐயோ, இதெல்லாம் கேட்டு நான் எப்படி சொல்றது? ஐயோ, அவங்க கேட்டு.
ஆமாம், அவங்களுக்கு அப்பப்போ வயிறு வலிக்கும்பாங்க, அந்த ஹீட்டு பிரச்சனை வரும். அப்படிங்கிறப்ப நம்ம சில நேரம் டென்ஷன் ஆகும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. வீட்டில் அம்மா அப்பாலாம் இருக்கிறனால நம்ம அதை பற்றி கேர் பண்ணிக்கிறது, அவங்களே பார்த்துக்குவாங்க பத்திரமா.
ஆமாம், அடிக்கடி கோவப்படுவாங்க. எது கோவப்படுறாங்கன்னே தெரியாது, சம்மந்தம் இல்லாமல் கோவப்படுவாங்க. சரி, நானும் சில நேரம் கேட்பேன், எதுக்குப்பா கோவப்படுறாங்கன்னா தெரியல அப்படிம்பாங்க. சரி, நானும் சரி இப்போ எப்படி கோவப்படுறாங்களோ அதே மாதிரி நினச்சிட்டு அப்படியே சந்தோஷம் விட்டுட்டு போயிட்டேன்.
நீங்க எங்க சமாளிச்சீங்க? நான் தான் உங்களை சமாளிச்சேன்.
பிரெக்னன்சி டைம்ல நீங்க ரொம்ப டென்ஷனா இருந்தீங்களா?
டென்ஷன் இருந்துச்சு. மெட்ராஸில் படுக்கும்போது பையன் பொண்ணா பையனும் அப்போ டென்ஷன்ஸு. எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டு, எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டு.
எனக்கொரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
டென்ஷன் இருந்தான். அப்புறம் ஆம்பளை பிள்ளை பிறந்தது ஃபஸ்ட்டு இருக்காங்க.
டென்ஷன் இருந்துச்சாவா? டென்ஷன் வந்து எனக்கு தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு பிரியாவோட. ஏன்னா பொத்தி பொத்தி 10 மாதம் வளர்த்த பையனை எப்படியாவது வந்து டெலிவரி பண்ணிடணும் ஒழுங்கா அப்படின்ட்டு மெடிக்கல் ப்ரொஃபஷன் இருக்கனால வந்து டெலிவரி எப்போ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு வந்து எனக்கு தெரிகிறதுனால எப்படியாவது ஒழுங்கா டெலிவரி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குட்டி போட்ட போன மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்தேன். அமெரிக்காவில் வந்து டெலிவரிக்கு வந்து நீங்கள் ஒய்ஃப் பக்கத்துலேயே வந்து இருக்கலாம் ரூமுக்குள்ளேயே. ஸோ டெலிவரி டயத்தில் வந்து அப்படியே பரபரப்பாக எல்லாரும் வருவாங்க. நான் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தேன்னா ஒரு நர்ஸம்மா வந்துட்டு, தம்பி நீ அங்கே போய் நில்லுப்பா அப்படின்னாங்க. நான் அங்கே போய் நின்னா ஒரு அட்டெண்டர் அம்மா வந்துட்டு, தம்பி நீ இங்கே போய் நில்லுப்பா அப்படின்னாங்க. டேய் நீ எங்கே தானே நிற்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் அம்மா வந்துட்டு நீ ரூம்ல இருக்க வேணாம், நீ வெளியே போய் நில்லு அப்படின்ட்டாங்க. டேய் I am responsible for this 50% ரா அப்படின்னு
Don't underestimate the power of a common man.
சொன்னா கேட்க மாட்டேன்ட்டாங்க.
அது வந்து ஒரு வைப்ரேஷனாகவே இருந்துச்சு எனக்கு. ஐயோ ஃபஸ்ட்டு ஆம்பளை பிள்ளை பிறக்குமா பொம்பளை பிள்ளை பிறக்குமா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருந்துச்சு. ஸோ பையன் பிறந்து மேடம் தூக்கிட்டு வரும்போது அந்த மூமெண்ட் வந்து டக்குன்னு மறக்க முடியாத ஒரு இதாக இருந்துச்சு எனக்கு. So I feel
delivery டயத்தில் பயங்கர டென்ஷன். எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க, நான் தனியாக போய் உட்காந்துட்டேன். ஒரு அந்த டைமிங் எப்படி சொல்கிறது, ஒரு ஆப்ரேஷன்னா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் முடிஞ்சிருந்தது. நான் கிட்டத்தட்ட 1/2 அன் ஹவருக்கு மேலே ஆச்சு. உள்ள என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு ஒரு அது ஒரு அப் அண்ட் டவுன் நம்ம மைண்டு போயிட்டு போயிட்டு வரும்ல, அது வந்து சொல்ல முடியாது நம்மளால. ஒரே ஒரு டென்ஷனில் போய் உட்காந்துருக்கிறது ஒரு இடத்துல ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபீலிங்காக இருந்துச்சு. அது வெளியில அந்த பேபி அம்மா வந்தோடனே நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸோட போய் பார்த்தோம்.
உனக்காக பிறந்தேனே எனதழகா.
அது வந்து எல்லாருமே ஃபேமிலியில வந்து அங்கங்கே நின்றுட்டு இருந்தாங்க. நான் மட்டும் தனியாக போய் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி அப்பா வந்துட்டாங்க வாப்பா அப்படின்னு சொன்னா வேகமாக வந்து ஒரு பார்க்கும்போது அது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு அட்வென்ச்சர், அது நல்லா இருக்கும். அது ஃபீல் பண்ணாதான் தெரியும்.
சொல்லப்போனால் டென்ஷனே இல்லை. கொஞ்சம் சந்தோஷமா ஃப்ரீயாக இருந்தேன். அப்புறம் எல்லாரும் பார்க்குறவங்களாம் என்ன இப்படி சந்தோஷமா இருக்கான்னு கேட்பாங்கன்னு சொல்லி கொஞ்சம் டென்ஷனாக நான் லைட்டாக நடித்தேன் அவங்க முன்னாடி. மற்றபடி செம்ம ஜாலியாக தான் இருந்துச்சு.
இல்ல, எனக்கு டென்ஷனா இருந்துச்சு. அனஸ்தீசியா இவரு கொடுக்குறாரே அப்படின்ற பயத்துல இவர் எங்கேயும் கண்டுக்க மாட்டாரே அப்படின்ற டென்ஷனா தான் இருந்துச்சு எனக்கு.
டென்ஷனாக இருந்தா நம்ம சீசர் பண்ண போகிறோம், டெலிவரி பார்க்க போகிறோம்.
ஆனா மேடம் இருக்காங்கன்ற தைரியம் இருந்துச்சு.
சரி ஓகே.
இவர் அனஸ்தீசியா கொடுத்தா கொஞ்சம் டென்ஷனா இருந்துச்சு.
எங்க சியாமோ கருத்தாக.
உங்க மனைவியோட பிரெக்னன்சி டைம்ல பா இது செம்மையான அனுபவம்ப்பா, இத மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கா?
இருக்கு. முத முதல் வந்து மேடம் வந்து என் கையில் கொண்டாந்து தம்பியை கொடுத்தது வந்து மறக்க முடியாது.
என்ன மாதிரி?
ஆக்சுவலாக நானும் எங்கள் அம்மா வந்து போய் நின்னோம். எங்கள் அம்மா வந்து அவங்ககிட்ட கொடுப்பாங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன், நான் கேஷுவலாக போய் நின்னேன். மேடம் கொண்டாந்து என்கிட்ட வந்து கரெக்டாக கொண்டாந்து கொடுத்தாங்க. ஸோ அது வந்து மறக்க முடியாது.
ப்ரெக்னென்சிலே மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு 6th மந்தில் வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு. அப்போ வந்து வீட்டில் வந்து திடீர்னு பயங்கரமாக வயிறு வலி அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணான். அப்படியே பேஷண்ட்டெல்லாம் வந்து அடித்து பிடிச்சி ஸ்டாப் பண்ணி வேக வேகமாக ஹாஸ்பிட்டல்லேருந்து காரை எடுத்து வேக வேகமாக ட்ரை பண்ணி வீட்டுக்கு போய், அம்மா என்ன ஆச்சு, வயிறு வலி ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு பார்த்தா உட்காந்துக்கிட்டு கோக்கை குடிச்சிக்கிட்டு இப்போ நல்லா இருக்குங்க, I think chicken biryani கொஞ்சம் ஓவராக சாப்பிட்டேன் போல் அப்படின்னா பார்க்கணும். டென்ஷன் ஆகிட்டேன். அந்த டெலிவரி ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒய்ஃபை வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை பேசி காம் டவுன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஒரு வியப்பு பார்த்தியா, ஒரு சின்னதாக ஒரு எம்ப்ரியோ மாதிரி ஆரம்பித்து அப்படியே பெருசு பெருசாக வளர்ந்து 10 மாதம் வந்து டெவலப் ஆகி இப்போ வந்து டெலிவரி ஆகிற போது நம்மளோட குழந்தை எவ்வளோ ஒரு வியப்பான விஷயம் அப்படின்னு கேட்டால், பிரியா சொல்கிறா, அதையும் அதை சேர்த்து நீயே டெலிவரி பண்ணிட்டீங்கன்னா அது இன்னுமே வியப்பாக இருக்கும் அப்படின்னா. அப்பயுமே வந்து அவ்வளவு வழியிலையுமே நக்கல் ரொம்ப ஜாஸ்தி. சரின்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தா பேபி வந்து வெளியே வந்துடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த அம்பிளிக்கல் கார்டை வந்து கட் பண்ணுறதுக்கு where is a dad, where is a dad அப்படின்னாங்க. நானும் திரும்பி where is a dad, where is a dad அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்து எவ்வளவோ அம்பிளிக்கல் கார்டை நான் கட் பண்ணியிருக்கேன் ஹவுஸ் ஏஜென்சி அப்போ. ஆனால் என் சொந்த பையனோட அம்பிளிக்கல் கார்டை கட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால அடித்து பிடிச்சி நான் வேண்டான்னு சொன்னாலும் அடித்து பிடிச்சி அவங்க கட் பண்ண வச்சாங்க. கடைசியில் வந்து வழக்கம் போல் நம்ம வந்து தாலி கட்டுறப்ப வந்து நம்ம கட்ட மாட்டோம் பாருங்க, சும்மா எடுத்து தான் போவோம், மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து கட்டிடுவாங்க. அந்த மாதிரி சிஸ்டரை மட்டும் எடுத்துகிட்டு போனேன், அவங்க எல்லாம் கட் பண்ணி விட்டாங்க. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு டைம் பேபியை வந்து கையில் ஹேண்டில் பண்ணுறப்ப வந்து லைட்டாக கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன். அதாவது கண்ணு லைட்டாக வேர்த்துச்சு. இருந்தாலும் வந்து சூனா பானா யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு பையனை வந்து தூக்கிட்டு வந்தேன். அந்த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸே வந்து was cannot be described in words. ஆனால் எங்களுக்கு வந்து ஏற்கனவே காம்ப்ளிகேட்டட் ப்ரெக்னென்சியாக இருந்ததுனால எங்களுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஏன்னா இது எங்களோட 4வது ப்ரெக்னென்சியில் தான் ஃபஸ்ட்டு கிட்டு. ஸோ அதனால் ரொம்பவே வந்து ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஸோ மறக்க முடியாத ஒரு நாள் தான். இன்னொரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, யூஸ்வலி நைட்டு வந்து ஒரு 10 மணிக்கு பிரியா வந்து சொல்லுவா, என்னடா பசிக்குதா, ஐஸ்கிரீம் வேணுமா? எங்க பாப்பாவுக்கு ஐஸ்கிரீம் வேணுமாங்க அப்படிம்பா. நான் சொன்னேன், அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னா நீ வாங்கி சாப்பிடு, நான் வாங்கி தரேன், எதுக்கு தேவையில்லாமல் வந்து பாப்பாவெல்லாம் வந்து இழுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கே வந்து பாட்காஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு சன்செட்டுக்கு அப்புறம் சாப்பிட்டா வந்து பெல்லி ஃபேட் வந்துடும் அப்படின்ட்டு, ஐஸ்கிரீமும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு.
அதான் டெலிவரி வரும்போது வீட்டில் யாருமே இல்லை. ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே பக்கத்தில் மாமனார் இருந்தாங்க. மாமனார் கூப்பிட்டு போகும்போது பின்னாடி அப்புறம் பர்மிஷன் கேட்டு நான் போயிட்டேன் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு.
மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ்னால் ஃபஸ்ட்டு பேபிங்கிறனால வந்து அவங்களோட அந்த ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதத்துலையும் அவங்களோட வயிறு பெருசாக இருக்கும்ல. ஸோ அதில் வந்து அந்த பிள்ளையோட அசைவுகள்ல வந்து நம்ம வந்து காது வச்சு கேட்குறது அதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். அதை நமக்கு வந்து அது நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருக்கும். ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருப்போம்.
நிறைய இருக்குப்பா. இப்போ வந்து சொல்ல நினைச்சா எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இவங்களுக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். சரி, சாப்பாடு சாப்பிட கூட்டிகிட்டு போவாங்க. நிறைய ஆர்டர் பண்ணுவாங்க, நான் எல்லாம் சாப்பிட முடியாது. அப்புறம் வந்து நான் தான் சாப்பிடணும். கேக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கேக்கு, ஐஸ்கிரீம்லாம் ரெண்டு ரெண்டு ஐஸ்கிரீமு செம்மையாக சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்போதைக்கு ஒரு பீரியட்ல. சாப்பாடு வந்து மறக்க முடியாத அது ஒரு அனுபவம் வாங்கி இருக்கும்போது
நீங்க முதல் முறை குழந்தைய கையில வாங்கினப்போ எப்படி ஃபீல் பண்ணீங்க? அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு?
எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆம்பளை பிள்ளைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க, முதல் குழந்தை ஆம்பளை பிள்ளைன்னு.
உண்மையிலேயே கையெல்லாம் வந்து விட விட நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லைஃப்பில் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு பொக்கிஷம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு.
நான் பேபியை கையிலேயே வாங்கலையே, தூக்கவே எனக்கு தூக்க தெரியாது. அதனால வந்து பக்கத்துல இருந்து தொட்டு கூட பார்க்கல. நம்ம விரலுக்கு விரலுக்கு பையனால ஃபர்ஸ்ட் பையன் தானே, ஸோ அதனால வந்து தூக்கவே இல்லை. அப்படியே தொட்டில இருந்துச்சு அம்மா பக்கத்துல, அப்படியே பார்த்துட்டு தூரத்துல இருந்து பார்த்துட்டு அப்படியே.
வந்து பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தை வந்து விவரிக்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப பயங்கர லைட்லாம் எரிஞ்சு பயங்கர ஏதோ பெரிய மேட்ச் வின் பண்ண மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு நான் கையில வாங்கும் போது.
நீங்க கையில வாங்குனீங்களா இல்ல அடுத்த கேஸுக்கு போயிட்டீங்களா? இவங்க தான் மேடம் என் கையில கொடுத்தாங்க. இவங்க தான் அந்த குட்டி பகவான்.
உங்களோட மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் அவங்க மனதாலையும் உடலாலையும் அதிக வலியோடு இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் கணவனான நாம தான் அவங்கள அன்பாகவும் ஆதரவாகவும் பார்த்துக்கிறணும். அப்படி பார்த்துக்கிட்டா தான் பிறக்கிற குழந்த எந்த விதமான உடல் உபாதையும் இல்லாமல் ஆரோக்கியமாக பிறக்கும்.
என்னை எப்படி இவர் பாத்துக்கிறாருன்னு பாத்தீங்கல்ல, அதே மாதிரி உங்க மனைவியும் நீங்க நல்லா பத்திரமா பாத்துக்கணும். <laughs>